Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கு வந்து வீக்கெண்ட் எபிசோட், அதாவது கமலோட எபிசோடுங்க. பொதுவாவே Bigg Boss வீட்டுல பெரிய பெரிய சண்டைகள் நடந்தா கூட கமலை பொறுத்தளவுல அதை பத்தி எல்லாம் எந்த கேள்வியுமே கேட்காம அந்த வீக்கெண்ட் எபிசோடையே மொக்கையா தான் நடத்தி கொண்டு போவாரு. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் பெருசா எந்த பிரச்சனையுமே இல்ல, கமலோட எபிசோட் மொக்கையா இருக்கும் அப்படிங்கறது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒண்ணுதான். இருந்தாலும் அவரை பொறுத்தளவுல தற்பெருமையை தான் பீத்திட்டு இருக்காரு. பல இடங்கள்ல நான் அப்படி பண்ணேன், நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசியலுக்காக சில வார்த்தைகள் சொல்றாருங்க. இன்னைக்கு விவசாயிகள் தினம், நம்ம விவசாயிகளை மதிக்கணும், விவசாயிகளை நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உளறாரு. ஆமாங்க, விவசாயிகள் தினம் தான், யாரு இல்லைன்னு சொன்னது? சென்னை ஒரு நாள் வெள்ளத்துல மூழ்கி இருந்தா எல்லாருமே தலையிலையும் வயிற்றுலையும் போட்டு ஒப்பாரி அடிக்கிறாங்க. ஆமாங்க, சென்னையிலுமே இப்படி ஒரு துயரம் வந்தது, எல்லாருக்குமே வருத்தம் அளிக்குது, இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்துல இன்னைக்கான சூழல்ல நாலு மாவட்டங்கள் தண்ணியில தத்தளிக்குது. தூத்துக்குடியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், கன்னியாகுமரியா இருக்கட்டும், தென்காசியா இருக்கட்டும், எல்லாருமே தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் மழை வெள்ளத்தால முங்கி போய் கிடக்குது. அந்த விவசாயத்தை மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்த விவசாயிகள் வாழ்வாதாரம் இல்லாம நிக்கிறாங்க. இவங்களை பத்தி எல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசாத கமல் வந்து விவசாயிகளை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. ஆமாங்க, விவசாயிகளை பொறுத்தளவுல அந்த அளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, துயரத்துல இருக்கிறாங்க. அதை பத்தி எல்லாம் பேச வேண்டிய ஒரு அரசியல்வாதி. ஆமாங்க, இவரை பொறுத்தளவுல நடிகர் மட்டும் கிடையாது இல்ல, அரசியல்வாதியும் கூட தானே. அப்படி இருக்கும்போது சென்னையில வெள்ளம் வந்தா மட்டும்தான் இவங்களுக்கு எல்லாம் பிரச்சனையா? கிராமப்புறங்கள் எல்லாமே தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. இதை பத்தி எல்லாம் ஒரு வார்த்தை பேசியிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. அதே மாதிரியே கமலை பொறுத்தளவுல அவர் ஒரு முற்போக்குவாதி, நான் முற்போக்கு சிந்தனை கொண்டவன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல சொல்றாரு. முற்போக்குவாதத்தை யாருமே தப்புன்னு சொல்லுங்க. அதுக்காக பிள்ளைகளை கண்டிக்க கூடாது, பிள்ளைகள்லாம் உங்களுக்கு சொத்துக்கள் கிடையாது, அதே மாதிரியே பேரண்ட்ஸும் பிள்ளைகளோட சொத்துக்கள் இல்ல அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இவரே மாதிரி கோடிக்கணக்குல கட்டுக்கட்டா வச்சிருக்கவங்க வேணும்னா பிள்ளைய எந்த வழியில வேணாலும் போட்டுப்பா, நான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், பிள்ளை எப்படினாலும் பொழைச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். ஆனா சாமானிய மனுஷங்களை பொறுத்தளவுல அவங்களோட சொத்துக்கள் கண்டிப்பா பிள்ளைகள் தான். ஆமாங்க, பொதுவா ஒருத்தன் முப்பது வயசுல கல்யாணம் பண்றான், ஒரு ஆட்டோ டிரைவராவே இருக்கட்டுமே, அவனோட பிள்ளை இருபத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா இவனுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிரும். அதுவரை அவன் உழைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் அவன் பிள்ளைகளுக்காக மட்டும்தான் செலவு பண்றான். அவனோட விருப்பு வெறுப்பு எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சு அவன் பிள்ளைக்காக மட்டும்தான் வாழ்வான். அப்படி இருக்கும்போது அவன் வாழ்நாள்ல சம்பாதிச்ச எல்லா பணத்தையுமே அவன் பிள்ளை மேலதான் போடுறான். அது அவனோட சொத்து தாங்க. அவனை பொறுத்தளவுல எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது. தன்னோட பிள்ளை தன்னை மாதிரி கஷ்டப்படக்கூடாது, ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படிங்கறது மட்டும்தான் அவனோட எதிர்பார்ப்பு. பல பிள்ளைகள் வந்து அதை புரிஞ்சிக்காம நடந்துக்கிறாங்க. அதாவது பேரண்ட்ஸ் படுற கஷ்டத்தை புரிஞ்சிக்காம நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வாழ்வோம், பெத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்றது எல்லாமே கேட்கணுமா நம்ம அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே திமிரு பிடிச்சு அலையிறாங்க. இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல, சில பேரண்ட்ஸ் தப்பா இருக்கலாம், அதுக்காக எல்லா பேரண்ட்ஸும் அப்படிலாம் கிடையாது. எல்லா பேரண்ட்ஸுமே பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. இந்த கமலை பொறுத்தளவுல தான் ஒரு முற்போக்குவாதி அப்படிங்கறத காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சமுதாயத்தை தப்பான வழியில நடத்தி கொண்டு போறாரு அப்படிங்கிறது தாங்க என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல பேரண்ட்ஸ் உங்களோட நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு வழி சரின்னு தோணுச்சுன்னா அந்த வழியில என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு உங்களோட பேரண்ட்ஸுக்கு புரிய வைங்க. கண்டிப்பா உங்க கூட சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. எல்லா பேரண்ட்ஸுக்குமே அவங்களோட பிள்ளைகள் தான் சொத்துக்கள் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்தலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே வெள்ளிக்கிழமை நிகழ்வுல தான் காட்டுறாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுல மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவீனா இந்த நாலு பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நாலு பேரும் யாரை பத்தி குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அர்ச்சனாவை பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அர்ச்சனா மேல இவங்க எல்லாருக்குமே பொறாமங்க. அர்ச்சனாவுக்கு எப்படி கைத்தட்டல் வருது, அர்ச்சனா எப்படி முதல்ல காப்பாத்தப்படுறாங்க, ஒரு டாஸ்க் கொடுத்தா மக்கள் வந்து அர்ச்சனாவோட டீமுக்கு மட்டும் எதுக்காக ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற பொறாமையில தான் இதுக்கு எல்லாமே புலம்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல மாயா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ச்சனா வந்து பிரெட் ரோஸ்ட் போடுறாங்க, பூர்ணிமா கிட்ட பிரெட்ல ஜாம் தடவி வைக்க சொல்றாங்க, அப்பனாதான் அவங்க போட்டு கொடுப்பாங்களாம், இதை கூடயா மத்தவங்க செஞ்சு வைப்பாங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்காங்கப்பா அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி மாயா பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல இந்த விஷபாட்டில் ரவீனா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதை கிளீன் பண்றது கூட என்கிட்ட சொல்றாங்க, அதே மாதிரியே என்ன கொஞ்சணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, கொஞ்சறதுக்கு என்கிட்ட வர மாட்டாங்க, அவங்க கூடும்போது நான் தான் அவங்க கிட்ட போக வேண்டியிருக்குது, எனக்கும் இது காண்டாகுது அப்படிங்கிற மாதிரி அவ பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா நிக்சன் பொறுக்கி, நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல ஆமா அவங்க வீட்டுல அவங்க அப்படிதான் வளர்ந்துருக்காங்க, செல்ல புள்ள அவங்க வீட்டுல, அதனால அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிட்டு இருக்கான். அதே மாதிரிதான் பூர்ணிமாவும் பேசிட்டு இருக்கா. இந்த நாலு கேவலமான ஜென்மங்களும் சேர்ந்துச்சுன்னா கேவலமான வேலைகளை மட்டும் தான் பார்க்கும். இதுகளை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை மட்டுமா கேவலமா பேசுறாங்க, அவங்களோட உறவினர்களையும் கேவலமா பேசுனது எல்லாமே நம்ம பார்க்க தான் செஞ்சோம். இந்த இடத்துல இவளுக்கு பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். நிக்சன்லாம் எதை பத்தியும் பேசக்கூடாதுங்க. அவங்க அப்பாவை பொறுத்தளவுல அவ்வளவு கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி பொண்டாட்டி அவரை விட்டு போனாலும் மகனுக்காக வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த மனுஷனை மதிக்காம அந்த மனுஷனை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கான் இவன். இவன்லாம் குடும்பத்தை பத்தி பேசுறான். அடுத்ததா மறுபடியும் மாயாவும் பூர்ணிமாவும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல மாயா வந்து விஷ்ணுவை குறை சொல்லிக்கிட்டு இருக்கா. விஷ்ணு எல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல, பூர்ணிமா நீ வேணா அவனை கல்யாணம் பண்ணிக்க, ஆனா உன்னோட கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன், எனக்கு விஷ்ணுவை சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. உடனே பூர்ணிமா வந்து விஷ்ணு எல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், வாய்ப்பே இல்ல, அவனுக்கு எனக்கும் ஒத்தே போகாது, எனக்கு வயசெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, அவரோட மெச்சூரிட்டி லெவல் சரியில்லை, புரிதலே இல்ல, எப்பமாவது ஒன்னு ரெண்டு தடவை சண்டை வந்தா பரவாயில்ல, எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும், அதனால விஷ்ணு எல்லாம் எனக்கு செட் ஆக மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பேசிட்டு இருக்கா. எம்மா பூர்ணிமா, விஷ்ணுவோட வீட்டுல கண்டிப்பா அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்கம்மா. விஷ்ணுவை பொறுத்தளவுல ஒன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. உங்க அம்மா சொன்ன மாதிரி விஷ்ணுவை யாருமே தண்ணி தெளிச்சு விடல, ஒன்ன வேணா உங்க வீட்டுல தண்ணி தெளிச்சு விட்டுருக்கலாம். விஷ்ணுவை பொறுத்தளவுல அவங்களோட தங்கச்சிக்கா இருக்கட்டும், அவங்க அப்பா அம்மாவுக்கா இருக்கட்டும், அவருக்கு மரியாதை இருக்குது. அந்த வகையில அவங்க குடும்பத்துல ஒத்துக்கலன்னா கண்டிப்பா அவர்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம வெளியே வந்து எபிசோட் எல்லாமே பாத்துட்டாரு அப்படின்னா, நீ எவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணிருக்க, மத்தவங்களை பத்தி எவ்வளவு கேவலமா பேசிருக்க, எப்படிலாம் கெட்ட வார்த்தை பேசுற அப்படிங்கறது எல்லாமே பார்த்துட்டு அரண்டு போயிருவாரு. அதுக்கப்புறமா உன் பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டாரு. நீ அப்படி பகல் கனவெல்லாம் காண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆமாங்க, விஷ்ணு முதல்ல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லிருப்பாரு. அதாவது இவளெல்லாம் எவன் கல்யாணம் பண்ணிப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிப்பாரு. கண்டிப்பா வெளியே போனதுக்கு அப்புறமாவும் அவரோட கருத்து அதான் இருக்கும். அதுக்கப்புறமா தினேஷ் அர்ச்சனா இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டையை காட்டுறாங்க. இது ஒரு சண்டையும் இல்லைங்க, சின்ன சண்டை தான். அர்ச்சனாவை பொறுத்தளவுல சோறு பொங்கின பாத்திரத்துல எதுக்காக தண்ணி ஊத்தி வைக்கல, தண்ணி ஊத்தி வச்சிருந்தா கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து நீங்க தானே கழுவுறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி ஊத்தி வச்சு பிறகு கழுவுறதுன்னா கழுவுங்க, சும்மா எல்லாத்தையும் குறையாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இந்த சண்டையை தான் காட்டுறாங்க. இந்த சண்டையை பொறுத்தளவுல பெரிய சண்டை எல்லாம் கிடையாது. இருந்தாலும் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாருமே அர்ச்சனாவை மட்டும் டார்கெட் பண்றாங்க. விஜய் டிவியுமே அர்ச்சனா வந்து வேலையே செய்ய மாட்டுக்கா, அவளுக்கு போயா ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மக்களை திசை திருப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நாங்களும் ஒத்துக்கிறோம்ப்பா, அர்ச்சனா வந்து வேலை செய்ய மாட்டேங்காங்க, வேலை செய்யறாங்க, மத்தவங்க கூட கம்பேர் பண்ற அளவுக்கு அவங்க வேலை செய்யல, பல இடங்கள்ல புரளி பேசுறாங்க, அதையும் நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா எந்த இடத்துலயும் கேவலமான வார்த்தைகள் பேசல, யாரையும் டாமினேட் பண்ணல, யாருக்கும் குழி பறிக்கல. ஆனா Bigg Boss வீட்டுல இருக்கிற மீதமுள்ள குள்ள நெறிகள் எல்லாமே அந்த கேவலமான வேலையை தான் பண்ணிருக்குதுங்க. அதுலயும் இவளுக எல்லாருமே சேர்ந்து பிரதீப்புக்கு எதிராக பண்ண கேவலமான விஷயத்தை இந்த சீசன் முடியிற வரைக்கும் யாராலையும் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அதுக்கப்புறமாவது இவளுக வெளியே வந்ததுக்கு அப்புறமா மன்னிப்பு கேட்கிற ஆளுகளா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா மன்னிக்கலாமா மறக்கலாமா அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரலாம். அதுக்கப்புறமா கமலோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. கமலை பொறுத்தளவுல வந்த உடனே சரிப்பா இந்த வீட்டுக்குள்ள உங்களோட உறவினர்கள் எல்லாம் வந்தாங்க, வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்பா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. முதல்ல விசித்ராங்க. விசித்ரா எழுந்து நின்ன உடனே கமலே சொல்றாரு, என்ன விசித்ரா உங்களோட வீட்டுல உள்ளவங்க எல்லாம் பார்த்த உடனே நீங்க குழந்தையாவே மாறிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேலி கிண்டல் பண்றாரு. ஆமாங்க, உண்மையாவே விசித்ராவை பொறுத்தளவுல அவங்களோட கணவரை பார்த்த உடனே ஒரு குழந்தையாவே மாறிட்டாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல விசித்ரா அதை தான் சொல்றாங்க, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தோம்ல சார், அதனாலதான் அப்படி மாறிட்டேன் அப்படி மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமா வந்து அவங்க அம்மாவை பார்த்த உடனே அவங்க சோஃபா பின்னாலாம் ஒளிஞ்சிருப்பாங்க. அதாவது சின்ன குழந்தையில நீங்க ஒளிஞ்சு விளையாண்டு இருப்பீங்க, அதே மாதிரியே ஒளிஞ்சு விளையாண்டீங்க, பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாட்ட பேசுறாரு. அந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு, அவங்க சொன்ன சில அறிவுரைகள் வந்து ஏற்புடையதான் இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஜாலியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா விக்ரமுங்க. விக்ரம பொறுத்தளவுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல நான் Bigg Boss வீட்டுல இருக்கிறேன், என்னோட குடும்பத்தையும் இப்படி ஒரு மேடையில வச்சு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சேன், அது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எந்த மகனா இருந்தாலும் அதை தான் எதிர்பார்ப்பான், அதை விக்ரம் இந்த இடத்துல நிறைவேற்றிருக்காரு அப்படிங்கறதுல விக்ரம பாராட்டி ஆகலாம். அடுத்ததா தினேஷ். தினேஷை பொறுத்தளவுல ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன், எங்க அம்மா வந்து இவ்வளவு மகிழ்ச்சியா இருந்து நான் பார்த்ததே கிடையாது, அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க, என்னால மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்ததா மணிங்க. மணியை பொறுத்தளவுல மணியுமே எங்க அம்மா டான்ஸ் ஆடினெல்லாம் சூப்பரா இருந்துச்சு, என்ன ரவீனாவோட ஆண்டி தான் கொஞ்சம் என்ன கதற விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஓபனாவே சொல்றாரு, நான் கேமுக்காக எதுவுமே பண்ணல, நான் நானா தான் இருந்திருக்கேன், அவங்க சொன்ன மாதிரியே சில தவறுகள் என் பக்கம் இருக்கு, அதை நான் திருத்திக்கிறதுக்கும் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மணி சொல்றாரு. என்ன பொறுத்தளவுல மணி அப்படி எந்த தவறுமே பண்ணல அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அந்த ஆண்டியை பொறுத்தளவுல நிக்சன் மேல அவ்வளவு காதல்ல வந்திருக்காங்க, அதனால நிக்சன் கூட ரவீனா இருந்தா ரொம்பவே அழகா இருக்கும் ஜோடி பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பிட்ட போட்டு போச்சு. அடுத்ததா அர்ச்சனாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல நான் தான் தங்கச்சிக்கு நிறைய அட்வைஸ் பண்ணிருக்கேன், ஆனா இந்த இடத்துல அவெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றதை பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அடுத்ததா விஜயவர்மா. விஜயவர்மாவை பொறுத்தளவுல எங்க அண்ணன் வந்தது வேற ஃபீலா இருந்துச்சு அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அடுத்ததா மாயா. மாயாவை பொறுத்தளவுல எங்க அம்மா வந்ததே கஷ்டம், எங்க ஊர் ஒரு கிராமம், அங்க இருந்து இங்க வர வந்ததெல்லாம் நினைக்கும் போது அவங்க கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருக்கா. ஆமாமா, அவங்க அம்மா சொல்றதை கேட்டா ஒரு எஸ்டேட்டுக்கே ஓனர் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீ என்னடான்னா என்னமோ ஏழை மாதிரியும் ஏதோ மலைவாழ் கிராமத்துல ஒரு ஓரமா ஒரு வீடு இருக்கிற மாதிரியும் நீ பேசிக்கிட்டு இருக்க. உங்க அம்மா சொன்னதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, வேற மாதிரி உங்க அம்மா சொன்னாங்க. அடுத்ததா ரவினா. ரவினாவை பொறுத்தளவுல எங்க அம்மா வர்றது எனக்கு பெரிய ஏமாற்றமா இருந்துச்சு. எங்க அண்ணன் எல்லாம் என் மேல இவ்வளவு கேர் எடுத்து என்கிட்ட இவ்வளவு பேசுவான் அப்படிங்கறது எனக்கு இப்பதான் தெரியும். இதுவரையே என்ன என் மேல அவ்வளவு கேர் காட்டினதே கிடையாது. ஆனா இங்க வந்து கட்டி பிடிக்கிறான், எனக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறான், இதெல்லாம் எனக்கு புதுசா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரவினா சொல்றா. அடுத்ததா நிக்சன். நிக்சனை பொறுத்தளவுல அப்பா வந்தாரு, ஏன் வந்தாரு அப்படின்னு தான் நினைச்சேன், இருந்தாலும் ஓகே ஜாலியா இருந்துச்சு அப்படிங்கிற அவன் சொல்றான். இதெல்லாம் கேட்டுட்டு கமல் வந்து அவரோட புராணத்தை தொடங்குறாருங்க. அதாவது பன்னெண்டு வயசுல ஒரு பையன் வந்து படிக்க மாட்டேன், நான் டான்ஸ் ஆட போறேன், டான்ஸை மட்டும்தான் முழு நேர வேலையா பார்க்க போறேன் அப்படின்னு வேற ஏதாவது பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருந்தா செவுள் பேந்திருக்கும். ஆனா என்னோட அப்பாவா இருக்கட்டும் என்னோட அண்ணனா இருக்கட்டும் என்ன புரிஞ்சுக்கிட்டு என்னோட வழியில என்ன விட்டுட்டாங்க. நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு மட்டும் சொல்லல, கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொன்னேன், அதுக்கும் அவங்க எந்த கண்டிஷனுமே சொல்லல, என் விருப்பத்துக்கு என்ன அலைய விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒன்னு அலைய விடலாம்ப்பா, உங்க அப்பா வக்கீலு, நீ அப்பவுமே பெரிய பணக்காரன், நீ எங்கேயாவது தோத்து போய் திரும்பி வந்தாலும் உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு உங்க அப்பாவோட சொத்து இருக்குது. ஆனா சாமானிய மக்களுக்கு அது கிடையாது. அவங்கள பொறுத்தளவுல படிப்பு அப்படிங்கிற ஆயுதம் அவங்களுக்கு கண்டிப்பா வேணும். அவங்க நினைக்கிற ஃபீல்ட்ல அவங்களால சாதிக்க முடியல அப்படின்னா அவனோட குடும்பத்தை ரன் பண்றதுக்கு அவங்ககிட்ட இருக்கிற படிப்பு மட்டும்தான் உதவுமே தவிர, நீ சொல்ற மாதிரி எல்லாரையும் எல்லா இடத்துலயும் அவுத்து விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க பிள்ளைகளை நினைச்சு இவங்க வாழ்நாள் முழுக்க வேதனைப்பட வேண்டியிருக்கும். இதுதான் எல்லா பேரண்ட்ஸோட நிலைமை. உன்னை பொறுத்தளவு நீ வந்து உன்னோட குழந்தைகளை அவுத்து விட்டுருக்கலாம். ஸ்ருதிஹாசன்லாம் நிறைய வீடியோக்கள் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆமா, ஸ்ருதிஹாசனை பொறுத்தளவுல ஏதாவது கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா நீ தான் கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சிருக்கல, அவங்க உட்கார்ந்தே சாப்பிட்டு போயிடலாம். அவங்களுக்கு சினிமா நடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தேவைக்கு அதிகமா நீ சேர்த்து வச்சிருக்க, அதனால இஷ்டப்படி ஆட விடுவ. உண்மையாவே கமல்லாம் இப்படி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லாங்க. அதாவது இவர் சொல்ற அட்வைஸ் எல்லாம் மேல்தட்டு மக்களுக்கு சாத்தியமான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவங்கள பொறுத்தளவுல பணம் தான் முக்கியம். பிள்ளைகள்லாம் எந்த வழியில வேணாலும் போட்டும், பொண்டாட்டியும் எந்த வழியில வேணாலும் போட்டும், அவ போனா என்ன அடுத்தவளை கல்யாணம் பண்ணிக்கலாம், புருஷன் போனா என்ன அடுத்தவனை பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கமல் சொல்றது எல்லாமே செட் ஆகும். மத்தபடி எப்பா புருஷன் என்ன தப்பு பண்ணாலும் அவனை திருத்திடலாம்ப்பா, பொண்டாட்டி என்னதான் கோவப்பட்டாலும் அவளையும் சமாளிச்சிடலாம்ப்பா, என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு குடும்பம் ஒன்னாதான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வாழ்ற யாருக்குமே உன்னோட சித்தாந்தம் பொருந்தாது. உன்னோட சித்தாந்தம் வந்து தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கான ஒண்ணு. அதுக்காக பெண் அடிமைத்துவத்தெல்லாம் நாங்க வந்து ஆதரிக்கலாம் இல்ல. ஒரு குடும்பம்னா எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு சினிஃபில்லையே நிறைய உதாரணங்கள் இருக்குங்க.
இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அப்படின்னா அவரோட குடும்ப வாழ்க்கை அப்படிதான். அவரை பொறுத்தளவுல இன்னைக்கு வரைக்கும் ஒரு மனைவி தான். அதே மாதிரிதான் இப்ப இருக்கிற விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அவங்க லைஃப கரெக்டா கொண்டு போறாங்க. ஒன்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல இன்னும் அந்த முதல் இடத்துக்கு வர முடியாததுக்கு காரணம் அவங்களோட வாழ்க்கை முறை அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பிள்ளைகள் வந்து பெத்தவங்களோட சொத்து கிடையாது, அதே மாதிரியே பெத்தவங்களும் பிள்ளைகளோட சொத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா, ஒரு குடும்பமா வாழ்றவங்களுக்கு கண்டிப்பா எல்லா உறவுகளும் சொத்துக்கள் தான்ப்பா. ஒன்ன பொறுத்தளவுல சொத்துக்கள் அப்படிங்கிறது பணமா இருக்கலாம், எங்களை பொறுத்தளவுல உறவுகள் தான் சொத்துக்கள். அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுக்கு ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாருங்க. அதாவது பேரண்ட்ஸ் வந்து இவங்கிட்ட பேசு இவங்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் இல்ல. அவங்கள பொறுத்தளவுல அவங்க இஷ்டப்படி வாழட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமாப்பா, நிக்சனை மாதிரி உள்ள நபர்கள் அப்பா அம்மா சொல்லி கேட்கல, சேர்க்க சரியில்லை. இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? எல்லாரும் கழுவி ஊத்துற மாதிரி தானே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்பா அம்மா சொல்ல வேண்டியது அவங்க கடமை. பிள்ளைகள் கேட்காம இப்படி தறிகெட்டு அலைஞ்சுன்னா அதற்கான பலன்களை அந்த பிள்ளைகளை அனுபவிக்கும். அதுக்கு சிறந்த உதாரணம் தான் நிக்சன். மத்தபடி பிள்ளைகளை அவங்க இஷ்டப்படி வளர்க்கணும், அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்னு வளர்த்தோம் அப்படின்னா அது பூர்ணிமா மாதிரியும் மாயா மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா, சரிப்பா உங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க, எந்த அட்வைஸ் ஏத்துக்கிற மாதிரி இருக்குது, எந்த அட்வைஸை ஏத்துக்கவே முடியாதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாரு. எல்லாருமே ஏதோ ஒண்ணு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டே கிடையாது. அதாவது பேரண்ட்ஸ் வரும்போதே அவங்க யார் யார் சொன்ன கருத்துக்கள் ஏற்புடையது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்த்துட்டோம். மறுபடியும் அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா கமல் வந்து ஒரு பிரேக் எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நிக்சன், மாயா, விஜய் வர்மா இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மணி வந்து ரவீனாவோட கேமை கெடுத்துட்டான், ரொம்பவே கண்ட்ரோல் பண்றான், அதனால அவளோட கேம் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல நிக்சன் பொறுக்கியும் ஆமாங்க ரவீனாவை அவர் கேம் விளையாடவே இல்லை, இவங்கிட்ட பேசாத அவங்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி கண்ட்ரோல் பண்றாரு. அதே மாதிரியே வீக்கெண்ட் எபிசோட்ல மாயாவை பூர்ணிமாவையும் திட்டிக்கிட்டே இருக்கிறாரு கமல் சார், அதனால அவங்க கிட்ட பேசாதெல்லாம் சொல்லியிருக்கான், இதெல்லாம் எவ்வளவு கேவலம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். அட பொறுக்கி, நீ எல்லாம் மணியை பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்லாத ஒரு நபர்ரா. ஆமா, சும்மாவே ரவீனா வந்து விஷப்பாடல் தான், இதுல மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் சேர்ந்து எப்பவுமே சுத்திக்கிட்டு இருந்தா அப்படின்னா அப்பவுமே கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு வெளியே போயிருப்பா. அதே மாதிரியே உன் கூட சேராத அப்படிங்கிற மாதிரி மணி அட்வைஸ் பண்ணிருந்தான். உன் கூட சேர்ந்திருந்தா என்ன பண்ணிருப்ப? ஐஷு என்ன பண்ணியோ அதே வேலையை தான் இவகிட்டையும் பண்ணிருப்ப, இவளும் அசிங்கப்பட்டு வெளியே போயிருப்பா. அந்த வகையில ரவீனாவை காப்பாத்துறதுக்காக தான் மணி எல்லா வேலைகளையும் பண்ணா. அந்த வகையில மணி வந்து ரவீனாவை காப்பாத்தனா அப்படிங்கறத எங்களோட கருத்து. அடுத்ததா மாயா பூர்ணிமா பேசுறாங்க. இந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரமுக்கு நான் கெடுதல் பண்ணனா அப்படி அவங்க வீட்டுல இருக்கிறவங்க வந்து சொல்லிட்டு போனாங்களாம். இத கமல் முன்னாடி அவன் சொல்றான், எனக்கெல்லாம் செம காண்டா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. உடனே பூர்ணிமா பொறுத்தளவுல ஒன்னதான் அவன் சொன்னான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம வெளியே போய் பார்த்தாதான் தெரியும், தெரியாம பேசாத மாயா அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றா. அந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னெல்லாம் துரோகின்லாம் சொன்னான்னா நான் ஏத்துக்கவே மாட்டேன், நான் செம காண்டாயிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. ஏமா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நீ துரோகத்தை மட்டும்தாம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, பிரதீப்புக்கு நீ பண்ணாத துரோகமாமா, அண்ணன் அண்ணன் சொல்லி அவன் முதுகுல குத்தி அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புன. ஐஷுவை பொறுத்தளவுல அக்கா அக்கான்னு உன் பின்னாடியே சுத்தி வந்தா, அவளை நிக்சன் கூட சேர்த்து வச்சு மாமா வேலை பார்த்து அவ பேரை கெடுத்து வெளியே அனுப்பி வச்ச. இப்படிதான் உன் கூட சேர்ற எல்லாவனுமே அசிங்கப்பட்டு தான் வெளியே போய்கிட்டு இருக்கான். நீ எல்லாருக்கும் துரோகம் தான் பண்ணிக்கிட்டு இருக்க. அதை தெரியாத முட்டாள்கள் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காங்க. என்னமோ விக்ரம பொறுத்தளவுல அவங்க குடும்பத்தை மதிக்கிறதுனால அவன் இவ்வளவு நாள் எவ்வளவு முட்டாளா இருந்தான் அப்படிங்கறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். அது உன்னால தாங்க முடியல. நீ புலம்பு, நீ புலம்புறதெல்லாம் பாக்குறதுக்கு ஆனந்தமா தான் இருக்குது. அடுத்ததா கமல் வர்றாரு. கமலை பொறுத்தளவுல இந்த சீசன் வந்து ரொம்பவே கடுமையான போட்டி நிலவுது அப்படிங்கிற சொல்றாரு. என்ன சார் பச்சையா புழுவுறீங்க, கடுமையான போட்டி எங்க நிலவுது? ஓட்டிங்ல எல்லாம் எந்த கடுமையான போட்டியுமே இல்லையே. முதல் இடத்துல அர்ச்சனா இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை தனிநபரா எடுக்கிறாங்க. இதுல எங்க போட்டி இருக்குது? இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணு. இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா மனசு காயப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள பாராட்ட வேற செய்யறாருங்க. ஆமா, இவங்களை பொறுத்தளவுல என்னதான் வாரம் வாரம் அசிங்கப்பட்டாலும் மறுபடியும் திரும்பி எழுந்து நிக்கிறாங்களாம். அதாவது வெக்கம் மானம் சூடு சோர்ண அப்படிங்கிற ஏதாவது ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா அசிங்கத்துக்கு பயப்படுவாங்க. இவங்களை பொறுத்தளவுலதான் அவங்க ஓப்பனா சொல்றாங்களே, நம்ம என்ன அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, மக்கள் என்னதான் கழுவி ஊத்தினாலும் பரவாயில்ல, ஆறு மாசத்துல மறந்துட்டு நம்மளை ஏத்துக்கிடுவாங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி மக்களை முட்டாளா தானே மாயாவும் பூர்ணிமாவும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களுமே அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சீசனை இவ்வளோ கேவலமா ஹோஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சீசனோட முதல் வாரத்துல இருந்து இந்த வாரம் வரைக்கும் மாயாவோட கூட்டணிக்கு தான் நீங்க சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க. மாயாவை பத்தி எவனாவது குறை சொல்லியிருந்தான் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நிகழ்வுல போட்டு காட்டிட்டு நீங்க வறுத்தெடுப்பீங்க. இன்னைக்கு அர்ச்சனாவை பத்தி கேவலமா இவ்வளவு எல்லாருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாளுகள்ல, இத பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கலையே கமல் சார். உங்களோட நியாயம் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் கிட்ட இந்த வீட்டுல நீங்க இப்படி விழுந்து விழுந்து எழும்புறதுக்கு உங்களுக்கு உத்வேகமா இருக்கிறது எது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுக்கு தினேஷை பொறுத்தளவுல என்னோட கடந்த கால வாழ்க்கையில நடந்த பாடங்கள் தான் எனக்கு என்னதான் அடிபட்டாலும் நான் திரும்ப எழும்புறதுக்கு காரணமா இருக்குது அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அடுத்ததா விக்ரம். விக்ரம பொறுத்தளவுல என்னோட வேலை தான், என்னோட வேலையை பொறுத்தளவுல நடிப்பு, அந்த நடிப்பு திறமையை காட்டணும் அப்படிங்கறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் வேலைன்னு வரும்போது எழுந்துருவேன், அதுதான் என்னோட உத்வேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா மணி. மணியை பொறுத்தளவுல டான்ஸ் தான் சார் என்னோட உத்வேகம். டான்ஸ்ல ஒரு தடவை விழுந்துட்டேன் அப்படின்னா என்னை விழாம எப்படி ஆடணும் அப்படிங்கறதுக்காக நிறையவே பிராக்டிஸ் எடுப்பேன். அந்த பயிற்சி தான் என்ன இந்த Bigg Boss வீட்டுல இந்த விளையாட்டை விளையாட வைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா அர்ச்சனா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல மாசா சொன்னாங்க. அதாவது நடந்ததை என்னால மாத்த முடியாது, நடக்க போறதையும் என்னால முடிவு பண்ண முடியாது, ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கறது என்னால முடிவு பண்ண முடியும். அதனால நேத்து நடந்த பிரச்சனையை பத்தி யோசிக்காம இன்னைக்கான நாளை எவ்வளவு சந்தோஷமா கொண்டு போக முடியும் அப்படிங்கறது தான் நான் நினைப்பேன். அதுதான் என்னோட சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே நம்மளும் அதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததா விஷ்ணு. விஷ்ணுவை பொறுத்தளவுல என்னோட தன்னம்பிக்கையை தான் நான் திரும்ப எழும்புறதுக்கான காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல இன்னைக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா என்னோட வாழ்க்கையில இதை விட ஒரு பெரிய கஷ்டத்தெல்லாம் நான் கடந்துதான் வந்திருக்கேன். அதை நினைக்கும் போது இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி இதையும் கடந்து போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா விஜய் வர்மா. விஜய் வர்மாவை பொறுத்தளவுல கண்ணாடி தான் என்னோட நண்பன். நல்லது செஞ்சாலும் சரிதான், கெட்டது செஞ்சாலும் சரிதான், அதை எப்படி மாத்திக்கலாம், அதை விட பெஸ்டா எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத கண்ணாடியை பார்த்தே நான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா கண்ணாடியை பார்க்கும்போது Bigg Boss வீட்டுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி பிரதீப்போட வெளியேற்றம், அதுக்கு யாரு காரணம், யார் யாரெல்லாம் எவ்வளவு கேவலமா பண்ணாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு தானே உள்ள வந்தோம். மானங்கெட்டு போய் அதே குரூப்லயே இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை ஒரு வாட்டி கேட்டுக்க. அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss மேடை எனக்கு பெரிய மேடை, இந்த மேடையே எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்பை நான் சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் தான் என்னோட பயணத்துக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அடுத்ததா மாயா. மாயாவை பொறுத்தளவுல என்னோட கலை தான் சார் என்னோட உத்வேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அடுத்ததா ரவினாங்க. ரவினாவை பொறுத்தளவுல என்ன நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிடுவேன், இதுவும் கடந்து போகும்னு விட்டுருவேன். அதே மாதிரி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்னோட உத்வேகம் வந்து மணிதான். நான் என்னதான் தோண்டு இருந்தாலும் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி என்ன மோட்டிவேட் பண்ணுவான் மணி அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல உங்களோட உத்வேகம் வந்து உங்களோட குடும்பமும் உங்களோட மணியும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா நிக்சன். நிக்சனை பொறுத்தளவுல தனிமை தான் என்னோட பலங்கிறான். அது மட்டும் இல்லாம ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு போராடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். பெரிய ஆள் ஆகிறது எந்த விஷயத்துல அப்படிங்கிறது தெரியல. இந்த வீட்டுல நிறைய பெண்கள் கிட்ட கேவலமா நடந்திருக்க, இதே மாதிரியே வெளியே போன அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். அறுபது கேமரா முன்னாடியே இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற அப்படின்னா கேமரா இல்லாத இடத்துல எவ்வளவு கேவலமா நடந்துப்ப. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கமலை பொறுத்தளவுல சரிப்பா ரவீனா மட்டும் குழப்பத்துல இருக்கிறாங்க, ரவீனாவோட குழப்பம் தீரணும் அப்படின்னா கன்ஃபெஷன் ரூம்ல போய் பாருங்க, குழப்பம் தீருதா இல்லையா அப்படிங்கறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இதோட இன்னைக்கான கமல் சார் எபிசோட் முடிஞ்சிருது. அடுத்ததா ரவீனா எல்லாருமே சேர்ந்து கன்ஃபெஷன் ரூம்ல போய் பாக்குறாங்க. கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள ரவீனாவோட அம்மா இருக்கிறாங்க. ரவீனாவோட அம்மாவை பார்த்த உடனே மணி தெரிச்சிடுறான். அதுக்கப்புறமா ரவீனாவோட அம்மா வந்து ரவீனா கிட்ட எல்லாம் பேசுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல மணியை பத்தி எந்த இடத்துலயுமே தப்பா பேசல, ரவீனாவை நீ நல்லா பாத்துக்கிறப்பா அப்படிங்கிற மாதிரி மணி கிட்ட ஒரு வார்த்தை எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வெளியே போறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிட்டாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல செம மொக்க எபிசோடுங்க. அதுலயும் குறிப்பா இந்த கமலை பொறுத்தளவுல எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல எல்லாருக்கும் கெட்ட அட்வைஸ கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதாவது இந்த சமுதாயத்தை ஒரு தவறான பாதையில நகர்த்தி கொண்டு போறார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.